அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சுத்த சன்மார்க்க வழிபாட்டு நெறிமுறைகளை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த எளிமையானது, பொருட்செலவு இல்லாதது, உண்மையான இறை வழிபாடு என்பதை பற்றியெல்லாம் பேசிட்டோம். அடுத்தது இப்போ இந்த சமய மதங்கள் எல்லாம் இறைவனை எப்படியாவது வழிபட வேண்டும், பலன் பெற வேண்டும் என்று முயற்சித்தவைதான். அவைகளில் வள்ளலாருக்கு ஒரு கோபம், இந்த சமய மதக்காரவங்க மேலையெல்லாம் கோபமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த சமய மதத்துக்கெல்லாம் சுத்தமாக அவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிவிடணும்னெல்லாம் இல்லை. யாரிடம் சுத்த சன்மார்க்கத்தை சொல்லுவதே அவர்களிடம்தான் சொல்ல வேண்டும். ஒன்றுமே அறிவு துலங்காத நெருமூடங்களிடம், கொஞ்சமேனும் அறிவு துலங்காதவர்களிடம், இந்த வழிபாட்டு நெறிமுறைக்கே வராதவர்களிடம் சுத்த சன்மார்க்கத்தை போய் சொன்னால் ஒன்றும் ஆகாது. ஏன்னா இந்த சமய நெறிகளிலே உள்ளவர்கள் குறைகொள் மத நெறியோர்னு சொல்கிறார். குறையையே நிறைய எடுத்துக்கிடுறாங்க, நிறைய எடுத்துக்கிடல. அவர்கள் நெஞ்சம் கல்லாகி இருக்கிறது. அந்த நெஞ்ச கல் ஒழிய வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய நோக்கம். ஆகையினாலேதான் இந்த நிறையை அவர்கள் கொள்வதற்கும் அவர்களுடைய நெஞ்சம் கல் ஒழிவதற்கும் இந்த சுத்த சன்மார்க்கம் தேவைப்பட்டது. அதனால தான் இந்த சுத்த சன்மார்க்கத்தை ஐயா சொல்கிறாங்க. இதை கூட இன்னும் சொல்லப்போனால், இந்த ஒளிரு நீர் பூண்டு ஒளிரு நீர் அணிந்து அக்கமணி பூண்ட சன்மார்க்க அன்பர் அப்படின்னு சொல்வார். சன்மார்க்க அன்பர்களிடம் உளமாம் நிலத்தில் வளர் தேவதருவே. அவர்களுடைய உள்ளத்திலே வளருகின்ற, அவன் நிலமென்ற உள்ளத்திலே வளருகின்ற தேவதர் கற்பக விருட்சம்தான் இந்த சுத்த சன்மார்க்கம். அவர்கள் ஒளிரு நீர் பூசியவர்கள், நல்ல நெத்தியில பட்டெல்லாம் போட்டு உத்ராட்ச மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற சன்மார்க்க அன்பர்கள் அவர்கள். அவர்களை தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் வள்ளலாரின் நோக்கம். ஆகையினால இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது அந்த சமய மதங்களுக்கெல்லாம் இல்லாதது இல்லை, இல்லாதது. அவைகள்லாம் என்ன முயற்சி செஞ்சதோ அந்த முயற்சி தான் இதுலேயும். அது அந்த அதனுடைய கருப்பொருள் தான், உண்மைதான். அவர்களும் சைவ நெறியிலே நின்றார்கள், சைவ உணவு வழியிலே வந்தார்கள். பலியிடாதெல்லாம் அவர்களும் எடுத்துக்கொண்டார்கள். சிலர் தான் அந்த குருட்டுத்தனம் முரட்டு பத்தியில் போனவர்கள் தான் அப்படி செய்தார்கள்.
நல்ல நெறிமுறைகளிலே வந்தவர்கள் சரியாகத்தான் இருந்தார்கள். ஆகையினால் இந்த இவர்களுக்கு இல்லாதது இல்லை. ஆனால் சுத்த சன்மார்க்கம் அவைகளுக்கெல்லாம் அல்லாதது, அவைகள் இருந்தெல்லாம் மேற்பட்டது, அவைகள் காண முடியாததை காண்பிப்பது. அதனால தான் அந்த வார்த்தையை அப்படியே கொடுக்குறாங்க, இல்லாதது இல்லை, அல்லாதது. இன்னொரு சொல்லையும் கொடுக்குறாங்க. இந்த இன்னொரு சொல் என்ன சொல்லுன்னா, அந்நியம் அல்ல, அனன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்நியம் அல்ல. இந்த சுத்த மற்ற சமய மத மார்க்கங்கள்லாம் அது நமக்கு ஒன்றும் சம்மந்தமே இல்லாத அல்ல. அவர்கள் நம்மவர்கள் தான், நம்மவர்கள் தான், நமக்கு வர வேண்டியவர்கள் தான். அவர்கள் உள்ளத்திலே தான் சுத்த சன்மார்க்கத்தை நாம் விதைக்க வேண்டும். அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை விளங்கும்படி செய்ய வேண்டும். விளங்க வைப்பார்கள் இறைவன். வள்ளலாரே அவர்களுக்கு உள்ளே இருந்து விளங்க செய்வார். இப்போ விளங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்கார் கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க திடீர்னு வந்துட முடியாதே தவிர சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் தான் அந்நியம் அல்ல. அந்த சமய மதங்களுக்கு சுத்த சன்மார்க்கம் என்பது அந்நியம் அல்ல, அனன்யம். அது மேலானது, இவைகளிலெல்லாம் மேம்பட்டது. உண்மையை எளிய முறையிலே கண்டு மிக குறுகிய காலத்திலேயே குறைந்த பிரயோஜனத்திலேயே நிறைந்த பயனை அடையக்கூடிய ஒன்றுதான், அடையச் செய்வதுதான் சுத்த சன்மார்க்கம். அதுக்குரிய வழிபாட்டு முறைகளை காட்டியதுதான் வடலூரில் காட்டப்பட்ட அது. அதனால தான் இங்கே அருள் நடனம் என்று சொன்னார். இந்த அருளை கொடுக்கவும் வல்ல இடம் அது. அந்த இடம்னா அந்த வழிபாட்டு முறைகள், அந்த செயல்கள், அந்த வழிபாட்டு மாதிரி மாதிரி. மேலும் இதனுடைய நிலையை பற்றி அடுத்த பதிவிலே சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.